அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். சாதாரணமாக உணர்ச்சி பிழம்புகள் என்று ஒரு வகை இருக்கிறது. சிலருக்கு டென்ஷன் அதிகமாக வரும், சிலருக்கு கோபம் வந்தால் கைகால் நடுங்கும், சிலருக்கு தெருவிலே சண்டையை பார்த்தாலே இங்கே கைகால் நடுங்கும். இப்படி இந்த குண வேறுபாட்டுக்கு என்ன காரணம்? சிலர் வளர்ப்பு முறை என்று சொல்வார்கள். வளர்ப்பு முறை என்று சொன்னால் ஐந்தாறு பிள்ளைகள் பிறந்த இடத்தில் ஒரு பிள்ளை கோழையாகவும் ஒரு பிள்ளை வீரமாகவும் வளர்வது எப்படி? ஒரே மாதிரி தானே வளர்த்தார்கள் தாய் தந்தையர். இப்படி பல்வேறு வினாக்கள் நம் மனதில் எழும். ஆனால் ஜோதிடம் ஒரு விஷயத்தை கூறுகின்றது. அந்த விஷயம் என்ன? மூன்றுக்கு உடையவன் இரண்டுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று எட்டில் அமர, அந்த ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்க, சண்டை என்று சொன்னாலே அவனுக்கு ஆகாது. சண்டையை பார்க்க, இரத்தத்தை பார்க்க அவனால் முடியவே முடியாது. பலராலும் கோழை என்று எள்ளி நகையாடப்படுவான். அது போன்ற அம்சம்தான் இந்த சூத்திரப்படி அமைந்தவர்களுக்கு இருக்கும் என்று உறுதிபட கூறுகிறது. சரி, இதன் உண்மையை பார்ப்போம். நாம் வீரமாக இருக்க வேண்டுமா கோழையாக இருக்க வேண்டுமா என்ற என்பதல்ல பிரச்சனை. அதை பற்றிய ஆராய்ச்சி இப்போ அவசியமும் இல்லை. இந்த சூத்திரத்தில் சொன்னது எப்படி பொருந்துகிறது என்ற ஆராய்ச்சி வேண்டும். அதை பார்ப்போம். மூன்றுக்கு உடையவன், மூன்றுக்கு உடையவன் யார்? மூன்றாம் இடம் வீரம், வீரியம், தைரியம், முயற்சி, இளைய சகோதரம் என்றெல்லாம் வரிசைப்படுத்தி பல விஷயங்களை சொல்லுகின்ற ஒரு இடம். வீரத்திற்கு கோபத்திற்கு இந்த மூன்றாம் இடத்தை சொல்லலாம், முயற்சிக்கு சொல்லலாம். இந்த மூன்றுக்கு உடையவன் இரண்டுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று எட்டில் அமர. எட்டில் அமர என்று சொல்லும்போது புரிகிறது, எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். இந்த வீரம் வீரியம் மறையும் எனவே என்று தெரிய வருகிறது. ஆனால் இரண்டு கூடையவன் நட்சத்திரம் பெற்று என்று சொல்லப்பட்டிருப்பது இது ஏன்? மூன்றாம் இடத்திற்கு இந்த இரண்டாம் இடம் மறைவு ஸ்தானம்.
எந்த ஒரு கிரகத்திற்கும் மறைவு ஸ்தான பலன் அந்த பலனை வெகுவாக குறைத்துவிடும், இல்லாமல் ஆக்கிவிடுவதும் உண்டு. ஆக மூன்றாம் இடம் வீரத்திற்கு மறைவு ஸ்தானமான இரண்டாம் இடத்து நட்சத்திரம் இந்த வீரத்தை வீரியத்தை அழிக்க வல்லது. மற்றும் கூடவே செவ்வாய் நீச்சம் பெறின், யுத்தக்காரகன் செவ்வாய், அவனுக்கு போராட்டம் போர் பிடிக்கும். அவன் நீச்சம் பெற்ற காரணத்தால் வீரம் இருக்க வேண்டிய அளவை விட மிக மிக குறைவாக இருக்கிறது அன்னாருக்கு. எனவே அவருக்கு சண்டை பிடிக்கவில்லை. சண்டையை பார்த்தாலும் கேட்டாலும் நடுக்கம் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இன்று நாம் புரிந்து கொண்ட ஒரு புது விஷயம், இரண்டாம் வீட்டு நட்சத்திரத்தில் ஏரி, மூன்று குடைவன் இரண்டாம் வீட்டு நட்சத்திரம் ஏரி, இரண்டு குடைவன் நட்சத்திரம் ஏரி. இந்த இரண்டு குடைவன் நட்சத்திரம் ஏறினால் என்ன பலன் விளையும் என்பதற்குண்டான விளக்கத்தை நாம் பார்த்தோம். இது இன்று நாம் அறிந்து கொண்ட ஒரு முக்கிய விஷயம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று தைரியமாக ஒரு புதுவித முயற்சியை கையில் எடுத்து செயல்பட்டு அந்த முயற்சி நல்லபடியாக நடக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, உங்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் நன்கு அமைய எது எது தேவை என்று கண்டு அதை செயல்படுத்தி ஒரு வெற்றியை தனதாக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, உச்சகட்ட லாபம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் பெற்றிருக்கும் திறமையாலும் நேர்மையான நடத்தையாலும் இந்த நன்மை நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் முடிவு செய்திருக்கும் ஒரு வேலை, இதை கையில் எடுத்து செய்யலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு வேலை எத்தகைய கஷ்டமானது என்பதை நீங்கள் கண்டுகொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்லதை நினைத்து நல்லதை பேசி நல்லதை செய்து நல்லதை பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு புது முறையை கையாண்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக போக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நற்புகழ் நிச்சயம் உண்டு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதை அகற்றினால் எல்லோருக்கும் நல்லதோ அதை அகற்றி இந்த பெருமையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் இன்று. மகர ராசி அன்பர்களே, யாருமே எதிர்பாரா வகையில் இன்றைய தினம் உங்கள் வெற்றி அமையும். அது எப்படி? ஏற்கனவே நீங்கள் பெற்ற ஒரு அனுபவத்தை பாடமாக வைத்து இன்று உங்களுக்கு வந்த ஒரு சோதனையில் வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, சாதனையாளன் என்ற பெயரை எடுப்பீர்கள். மிகவும் கஷ்டப்பட்டு மிக நேர்த்தியாக உங்கள் வேலையை முடித்தமையால் இந்த பட்டம் கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, எவ்வளவு பெரிய வக்கீலாக இருந்தாலும் இன்றைய தினம் கருத்தாளமிக்க உங்கள் சொற்களை வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிக மிக புத்திசாலித்தனமாக பேச இருக்கின்றீர்கள் இன்று. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.